நெல்லை மாவட்டம் இந்த கிராமத்து சொற்களுக்கு எப்போதுமே மற்ற மாவட்டங்களில் இல்லாத அளவிற்கு சில சொற்கள் அங்கே பயன்படும். இந்த கொசு இருக்குது பார்த்தீங்களா, மஸ்கிட்டோ, கொசுவை கொசுன்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. நெல்லை மாவட்டத்தில் மட்டும் அதுக்கு ஒரு பேர் இருக்குது, ஒலுங்கும்பாங்க. ஒலுங்கு கடிக்குதும்மா, ஒலுங்கு குண்டு லூ போடணும். ஒலுங்கு என்றால் கொசு நெல்லை மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில். பூரான், அந்த பூரான் பூரான் பூரான்னு நிறைய ஆயிரம் காலோட போதுவாங்க, பூரான் பூராங்கடி. அந்த பூரான் என்று சொல்வதை அங்கே மட்டும் வேற ஒரு பெயர் இருக்குது, தெரியுமான்னு ரொம்ப தெரியல, சாடான்னு சொல்லுவாங்க. சாடா என்றால் பூரான். அதே போல தான் தெண்டில் என்று சொன்னால் ஓணான். இது அங்கே தான் இருக்குது, மற்ற மாவட்டங்களில் பயன்படுத்துவதில்லை. பூரான பூரான்னு சொல்லுவோம், அங்கே சாடா என்று சொல்லுவார்கள். கொசுவை ஒலுங்கு என்று சொல்வார்கள். கிரேப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, திராட்சை பழம். திராட்சை பழத்துக்கு நெல்லை மாவட்டத்தில் இப்போ கூட சொல்ல மாட்டாங்க, இப்போ யாராவது பயன்படுத்தலாம். ஆனால் திராட்சை பழம் சொன்னதில்லை, முந்திரி பழம் சொல்லுவாங்க. முந்திரி பழம் என்று சொன்னால் அதுதான் திராட்சை பழத்தை தான் முந்திரி பழம் சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ அது கிறிஸ்மஸுக்கு அதுக்கு பயன்படுத்திட்டாங்க. ஆனால் முந்திரி பழம்னு சொல்லியிருக்காங்க. முந்திரி பழம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேஷ்யூநட்டு தர்ற பழம் முந்திரி பழம். அந்த முந்திரி பழத்துக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் வேறு பேர் உண்டு, அண்டி மாம்பழம்னு சொல்லுவாங்க. மாம்பழம் போலவே கலரில் இருக்கிறதுனால அது வெளியே அந்த விதை துருத்தி கொண்டு வந்திருப்பதனாலே அதை அண்டி மாம்பழம் என்று சொல்லுவாங்க. அது முந்திரி பழம், பொதுவாக முந்திரி பழம் பெயர், அங்கே அண்டி மாம்பழம். இப்படி சில சொற்கள் அந்த நெல்லை மாவட்ட வழக்கிலே மட்டும் இருப்பது ஒரு சிறப்பு.